காலையில் டென்ஷன் பண்ணுறீங்களா? டென்ஷன். காக்கா கொத்துட்டுட்டே இருக்கிற எருமை. பொள்ளாச்சி ஒரு வேலையாக போகணுங்க. போகிறக்கு ஃபஸ்ட் அன்னைக்கு தான் அப்படி ஆயிடுச்சு, ரெண்டாவது அன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. எல்லாமே பில்லு முளைச்சி போச்சு. இது என்ன தண்ணி கட்டணுமா? கட்டிதா? இதுவும் தண்ணி கட்டிக்குதாட்டுக்குது. இல்லை, இது பாயில் பனித்தண்ணி நிற்கிது. பனித்தண்ணி மக்காச்சோளம் பாருங்க எத்தனை பெருசு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இவங்க தொல்லை தாங்க கொள்ளலை. இது மாறி விட்டுட்டு தண்ணி போட்டு விட்டு சாணியெல்லாம் வலிச்சு கொட்டிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா போயிட்டு மாட்டெல்லாம் கொண்டு வந்து கட்டிட்டு ரெடியாகி போகணும். தண்ணி போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டேன். தண்ணி போட்டு விட்டோம்னா போகிறக்குள்ள ஒரு ரெண்டு பத்தி நாள் பாயும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்ப்போம்.
பொள்ளாச்சி போயிட்டு திரும்பி வர வழியிலிங்க எத்தனை தான் தென்னை மரம், எத்தனை தான் தென்னை மரம் சாமி. அதில் இந்த காத்தாடி வேறு பயங்கரமாக நிறையா போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு தோப்பு, தோப்புக்கு நடுவில் ஒரு வீடு, சுற்றி வரோம் தென்னம்பிள்ளையாக இருக்குது. பார்க்க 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 எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த அளவுக்கு தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயும் சும்மா இந்த வீட்டை பாருங்கள் எப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. மூணு வீடு ஒட்டுக்கா இருக்குது. எனக்கு மூணு அப்படின்னா ஒரே ஒரு ஞாபகம் தான் வரும், அண்ணன், நான், தங்கச்சி. அப்படி வேறு எந்த ஞாபகமே வரதில்ல. அந்த வீடு சூப்பராக இருந்துச்சு வர வழியில். பாருங்கள் பொட்டல் காட்டில் எவ்வளோ காத்தாடி சாமி, பயங்கரமாக இருக்குது. செமையாக இருந்துச்சு. அது வந்து பாட்டு ஓடிட்டு இருந்தது, நினச்சிருந்தா ஆஃப் பண்ணியிருந்துருக்கலாம். அப்படி அருமையாக இருந்துச்சு பார்க்கறக்கு. ஆனால் காட்டுக்காரங்களுக்கெல்லாம் எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும். அவங்களாம் எப்படி போடுறாங்க என்ன ஏதுன்னு தெரில. எனக்கு அதை பார்த்தா எனக்கு தான் அங்கலாப்பாக இருக்குது, பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அண்ணன் சின்ன வயசுலேயே கொஞ்ச நாள் ஹாஸ்டலில் இருந்தாங்க. போகிற வழி தான், ஆனால் அதை வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு ஊருக்கு வந்து சேவல் கோழி மூணு பிடிச்சிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சு.
கோழி
Ready start one two three. க்ளோஸுக்குள்ள எடுத்து பார்க்கலாம். க்ளோஸுக்கு கொஞ்சம். ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மருந்தெல்லாம் வச்சுக்கிட்டாச்சு. வச்சுட்டு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாட்டுக்கு புண்ணு பயங்கரமாக இது அப்படியே கழுண்டு இந்த பக்கம் இதாயிடுச்சு. காக்கா நல்லா கொத்து கொத்துன்னு கொத்தி இது மருந்து வைக்கங்காட்டி இந்த அளவுக்கு நான் காமிக்கிறேன், இல்லைன்னா என்னாலேயே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இது ஏதோ மேலெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, மேலெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இந்த இந்த இடத்துல ரத்தமே ஒழுகுச்சு. சாமி பயங்கரம். ஆண்டா முனியத்தில் நேற்று அந்த டாபிக்யூர் அடிச்சு விட்டாங்க. ஏலே கம்முன்னு இரு. ஆ அந்த டாபிக்யூர் அடிச்சு விட்டேன். தலைவர் வந்துட்டார். டாபிக்யூர் அடிச்சு விட்டேன். அடிச்சு விட்டங்காட்டி நான் பொள்ளாச்சி போயிட்டு காலையில் எட்டு மணிக்கே அடிச்சு விட்டுட்டு பொள்ளாச்சி போயிட்டு நைட்டு எட்டு மணிக்கு தான் வந்தேன். அவர் பார்த்துக்கிட்டாரு. தண்ணி வச்சு எல்லாமே பில்லெல்லாம் போட்டார். மறுபடியும் இந்த இடத்துல சொரிஞ்சு சொரிஞ்சு இது என்னன்னே தெரில, மறுபடியும் மறுபடியும் புண்ணாயிட்டே இருக்குது இந்த இந்த இடத்துலலாம். என் தங்கச்சி என்னமோ சொல்கிறா, டாக்டர் கேட்டால் அம்மைங்கிறாரு. இது என்னன்னு தெரில. இவ வேற கம்முன்னு ரெடி கம்முன்னு கம்முன்னு. அப்புறம் என்ன, ஏழு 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 மாட்டிட்டா இவ தான். இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்குது. நேற்று ஃபுல்லாக விட்டுட்டு போயாச்சு. நைட் எட்டு மணி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, இதெல்லாம் வலிச்சிட்டு இருக்கேன். புழுக்க புழக்க புழக்க, அதாவது ஆட்டு புழக்க மாதிரி இருக்குது. அதனால முறத்தையும் சீமாரையும் வச்சு கூட்டிக்கிறது. இதெல்லாம் முதல்ல கூட்டுவோம். தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க அங்கே. யாரோ ஒருத்தவங்க ஃபார்மை பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த ஃபார்ம் எப்படிப்பட்ட ஃபார்ம் அப்படின்னா இவ்வளோதான் ஃபார்மு. அங்கே ஒரு அஞ்சாறு, சரி நான் கிட்ட போயே காமிக்கிறேன். இது கொத்துங்க. இந்த ஃபார்முக்கு தேவையான தண்ணி இந்த போர்ல இருந்து தான் வருது. எவ்வளோ வரும்னா இப்படியே ஓடும், ஆனால் பொழுதுக்கு ஓடும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக ரொம்ப கம்மியாகும். பைப் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி பைப்பு, இவ்வளோண்டு இருக்குது. ஆ என் கையும் கூட நல்லாவே பிடிச்சி எவ்வளோ ஒரு இந்த அளவுக்கு கூட அந்த பைப்பு இல்லை. அந்த பைப்பில் தண்ணியை வச்சுட்டு இது மசால் பில்லு, அது சோளப்பயிறு, அதுவும் ஃபுல்லாக மசால் பில்லு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வாழை, அவரைச்செடி பாருங்க, எத்தனை பூச்சி என்னென்னமோ சாப்பிட்ருக்குதே, எட்ட ஓட்டமும் ஓடுது. இதுவும் அவரைச்செடி. இது வெண்டைங்காய் செடி, எறும்பு சாப்பிட்ருக்கு ஜாலியாக. அதுவும் ஒரு அவரைக்காய் செடி. இந்த அவரைக்காய் செடிக்கெல்லாம் சொந்தக்காரி நான் இல்லைங்க, மன்னிச்சுக்கோங்க. இது வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்து வைக்கப்பட்ட செடிகள். இது கத்திரிக்காயெலாம், இது வெண்டங்காய், அதுவும் அவரைக்காய். எல்லாமே எல்லாமே குட்டி குட்டிலேயே காய் காய்ச்சிருச்சு. அவரைக்காய், மல்லிப்பூ செடி இப்போ தான் வச்சுருக்காங்க. இது நிஜமாலுமே இது எல்லாமே யார் வச்சது அப்படின்னா, அதாவது இந்த குட்டி குட்டி செடியெல்லாம் வந்து பாப்பாவோட சித்தப்பா அவர் வந்து இதன் உரிமையாளர், ஓகேங்களா? ஏன்னா என்னோடது மட்டும் நான் என்னோடதுன்னு சொல்லிட்டா நான் உத்தமம்னு நினைக்கிறேன். இதில் எனக்கும் உரிமை இருக்குது. ஆனால் இதெல்லாம் பராமரிக்கிறது வந்து நான் இல்லைங்க. இது தப்பாக சொல்கிறேன்னா கரெக்டாக சொல்கிறேன்னா நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரில. நிஜமாலுமே இதெல்லாமே பாப்பாவோட சித்தப்பா வச்சது. குட்டியாக மல்லிப்பூச்செடி, இந்த வெண்டைங்காய் எல்லாமே கத்திரிக்காய் செடியாக தான் இருக்குது. கத்திரிக்காய் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தெரியும், கத்திரிக்காய் அங்கே ஒரு செடி இருக்குது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் வயசாயிடுச்சு. அந்த அவரைக்காய் செடி கூட வச்சது. இதெல்லாம் இப்போ தான் வச்சுருக்குதுங்க. அது செவ்வாழை, மற்றதெல்லாம் சும்மா வாழை. கோழி அந்த பக்கம் மேயறது நம்ம பக்கத்து வீட்டு கோழிங்க. இதெல்லாம் நம்மளுது இல்லை. ஓடி போகுது, ஓடி ஓடி போகுது. இந்த மசால் பில்லு எல்லாமே மாட்டுக்காக. அந்த மாடு அப்படின்னா அந்த அவங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஒருத்தர் இருக்காங்க, அங்கே ஒருத்தர் தெரியுறாங்க பாருங்க. அந்த திரும்பி பார்க்குறாங்க அவங்க. ஒரே நிமிஷம் காமிக்கிறேன். ஆ, இவங்க தான் சொந்தக்காரங்க இந்த பில்லுக்கு. முக்கியமான சொந்தக்காரி இவோ. என்னால் இவளை தான் இந்த தண்ணியை வச்சு பயிர் பண்ண முடியும். அதனால் இவ்வளோதாங்க நம்ம ஃபார்மு. வீட்டுக்கிட்ட ஒரு எட்டு தென்னம்புள்ளை இருக்குது. தென்னம்புள்ளை அப்படின்னா கொஞ்சம் பெரிய மரம், இந்த மரம் மாதிரி. நான் இங்கே நின்று காமிச்சா தெரியுமா தெரியாதான்னு தெரில. ஒரு அஞ்சாறு கோழி இருக்குதுங்க. அந்த அஞ்சாறு கோழியும் முதல்ல செத்து போச்சு. இப்போ நேற்று தான் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். இன்னும் அந்த கோழியை நான் காமிக்கலை. இவ தான் நம்ம வீட்டு மகராசி. அண்டாவாச்சி என்னென்னா தட்டு மட்டும் தான் சாப்பிடுவாங்க. இந்த அண்டாவாச்சி வந்து வக்கிப்பில் சாப்பிடுவாங்க. இவங்க என்ன போட்டாலும் சாப்பிடுவாங்க. தங்கமான மகராசி அண்டாவாச்சி. நாங்கள் வந்து குன்னத்தூர், திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்கோங்க. தென்னம்பிள்ளை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அளவாக தான் காய்க்கும். இப்போ தான் ஃப்ரீ சர்வீஸ் வந்து ஒரு வருஷம் ஆச்சு. அது வரைக்கும் காசு கட்டி தான் இது பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்களும் அவங்க வர காரணமானாங்க. அந்த நாட்டு மாடு வர காரணமானவங்க இவங்க. குட்டி பாப்பாவாக இருக்கும்போது வந்தாங்க. இப்போ கொஞ்சம் பெரிய பாப்பாவாகிட்டாங்க. இது இதெல்லாம் வேப்ப மரங்க, திட்டாதீங்க சரிங்களா? இருக்கிறது இவ்வளோ தான். இது காடுங்க. மழை பெஞ்சா மட்டும் தண்ணி வரும். தண்ணி வரும் மீன்ஸ் என்ன சொல்கிறது, வெள்ளாமை பண்ணுவாங்க. சோளம், கடலை. கடலை நாம் இன்னும் போட்டதில்லை, ஆதி காலத்தில் போட்டிருக்காங்களாமா. என் நாத்தனார் வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போது வாங்கின காடு இது. நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த காடு வாங்கி. நாங்கள் இங்கே வந்து நம்ம பாப்பா சின்ன பாப்பா, பெரிய பாப்பா வந்து சின்ன பாப்பா இருக்கும்போது வந்தது. அப்புறம் ஃப்ரீ சர்வீஸ் வந்ததுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மசால் பில்லு, கரணை, சோளம் போட்டிருக்குறோம். சோளம் இந்த பக்கம் கொஞ்சம் போட்டிருக்கோம், இந்த பக்கம் கொஞ்சம் போட்டிருக்குறோம். மாட்டுக்கே தீவனம் பத்துறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஞ்சோண்டு தண்ணியை வச்சு இந்த வெள்ளாமை நடந்துகிட்ருக்குது. இனி வரும் அடுத்த மழை சீசனில் வந்து காய்கறி செடிகள் போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். வீட்டில் அஞ்சாறு குட்டி குட்டியாக தொட்டியில் போட்டிருக்குறேங்க. அது எதுவுமே வர மாட்டேங்குது. அது வந்து க்ரோ பே சி க்ரோ பேக்கில் எனக்கு வளர்க்க தெரிலன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதெல்லாம் பக்கத்து காடுங்க. அவங்களாம் வீடியோ எடுக்கிற கூடாதுன்ட்டாங்க. அதனால் நான் அங்கே போகிறதில்ல. அவங்க தொட்டியில் தண்ணி விட்டு, பெரிய தொட்டி தொட்டியில் தண்ணி விட்டு ஃபுல்லாக வெள்ளாமை பண்ணுறாங்க. அவங்களும் நம்மளும் ஒட்டுக்காக தான் காடு வாங்கினதாமா. ஆனால் அவங்க வந்து வெள்ளாமை பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்ததே இப்போ தான், நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது அந்த அளவுக்கு. இப்படி தான் ஃபார்ம் போயிட்டுருக்குது. நம்ம ஃபார்ம் ஃபார்ம் ஃபார்ம்னு சொல்கிறேன்னு நான் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஃபார்ம் வீடியோன்னு சொன்னங்காட்டி நான் சொல்கிறேன். நம்ம காடு இதுலேருந்து அந்த லா அந்த இதுலேருந்து இதெல்லாமே ரோடு. ரோடு வந்து மெயின் ரோடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வில்லேஜ் மாதிரி தெரியாது. டவுன் வந்து மூணு கிலோமீட்டர் அங்கே போகணுங்க. மூணு கிலோமீட்டர் போனோம்னா குணத்தூர். இதுக்கு இந்த வேலிக்கு அந்த சைடு போனோம்னா நிஜமாலுமே வில்லேஜ் மாதிரியே தான் இருக்கும். இங்கே ரோடு முன்னாடியே இருக்குங்காட்டி வில்லேஜுங்கிற பேருக்கே எனக்கே சொல்கிற கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. இது எப்படி வில்லேஜ் ஆகும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இப்போதைக்கு ஊர் ஆயிடுச்சுங்க. இந்த இது வரைக்கும் ஊருனா என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வீடுகள்லாம் இருக்குது. இந்த சைடு போயிட்டோம்னா நிஜமாலுமே இந்த வேலிக்கு அந்த பக்கம் போயிட்டோம்னாவே பக்கா வில்லேஜு. இது ரோட்டு மேலே இருக்குங்காட்டி வில்லேஜ் மாதிரி தெரியறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு ஃபார்ம் அப்டேட் அவ்வளோதானுங்க. அந்த தென்னம்பிள்ளையெல்லாம் நம்மளுது இல்லைங்க. அந்த பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் பக்கத்து அவங்களுது. இந்த குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் நம்மளுது. எட்டு மரம் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு, கொழுந்தனார் வீட்டுக்கு, நாத்தனார் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே தேங்காய் எல்லாமே இதுலேருந்து தான் வருது. அப்புறம் இது மகிழம்பூ மரம் நம்ம வீட்டில் இருக்கிறது. ரொம்ப தப்பு தப்பாக சொல்கிறனோ எல்லாத்தையும் சொல்லிட்டுனா சாரி. அப்புறம் அவ்வளோதாங்க. நாங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கோம். மாமனார், மாமியார், குழந்தைங்க ரெண்டு பேரும் எல்லோரும் இங்கே இருக்கோம். கொழுந்தனார் வந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க. அவங்க வந்து இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வீட்டுக்கிட்ட வீடு கட்டிடுவாங்க. எங்களுக்கு ஒரு நாத்தனாருங்க, அவங்க வந்து கொஞ்சம் தொலைவில் இருக்காங்க. இப்போதைக்கு அவ்வளோதான். Thank you. அந்த மேப் நான் அந்த மேப் நான் அந்த மேப் அப்படிங்குது. அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தெரியுறாங்க, பாய் அண்ட் கேர்ள். இவங்கள தான் ஊர்லேருந்து கொண்டு வந்ததுங்க. இவங்கெல்லாம் இன்னும் பழகலை. இந்தா அங்கே ஒருத்தி ஓடுறா, அவளும் தான். இவங்களோட கூட்டணி வச்சுருக்காங்க. இந்த சேவல் வந்து ஒம்பது மாதமோ ஏழு மாதமோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னான். இப்போதைக்கு அவ்வளோதாங்க. இந்த பொடியெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற பொடி, ஃபஸ்ட்டு பொடி. இவங்களை வச்சு தான் இனி ஃபார்மை பெருசு பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படி பெருசு பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஃபார்மை பெருசு பண்ணுறேன்னா இல்லை நான் ஒரு வழி ஆகிறேன்னா எனக்கு தெரியல. எனக்கு பார்ப்போம். எனக்கு சாம்பல் கலர், ஃபுல்லாக சாம்பல் கலரில் ஒரு கோழி இருக்கும். அந்த கோழி மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. பார்க்குற இடத்துல பூரா அதை வாயை திறந்துட்டே பார்க்கறது. இன்னும் கொஞ்ச நாளில் எனக்கு அது கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். ஏய் ஏண்டி பன்னி கோழி வரும்னு நினைக்கிறேன். இவங்க நாலு பேர் தான் நம்ம வீட்டு புது வரவு.
நம்ம சேவல் அவனாக இருந்தான்னா கையிலேயே கொடுத்தா என்ன வேணாலும் சாப்பிடுவான். இது என்ன சின்ன கோழி, சின்னதுங்க அப்படின்னு அண்ணன் சொன்னான். அவ்வளோதான்.
ஏழு மாதமோ ஒன்பது மாதமோ ஆச்சு, இன்னும் கூவுறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு எப்படியும் இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வைகாசி அக்னி நட்சத்திரம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா முட்டைக்கு வந்து முட்டு வச்சு குஞ்சு பொரிச்சா போதும். கொஞ்சம் குஞ்சு மட்டும் ஒரு பத்து பத்து பொரிச்சா போதும்னு ஆசையாக இருக்குது. இந்த இவ ஒருத்தி போயிட்டுருக்கா, இவ குட்டி பாப்பா. இவங்க மூணு பேரும் உருப்படியாக இருக்காங்க. ஃபார்ம் எப்படி பரிசு பண்ணுறேன் அப்படின்னு போக போக பார்ப்போம். கலர் கலராக இருக்குது. இது எத்தனை கலர் இருக்குது? ஒன் டூ த்ரீ, வெள்ளை, கருப்பு, சாம், ஒரு மாதிரி ஒரு நாலு மஞ்சள் கலர் இருக்குது. அப்புறம் கோ என்னது மிளகாப்பொடி கலர் இருக்குது. அந்த சேவலியே அத்தனை இருக்குது. ஒப்பியோ இந்நேரம் போட்டு கமுத்துருப்போம். அத்தனை கலர் இருக்குது. ஒரே ஒரு முட்டை இருந்துச்சு. இந்த முட்டையில் நம்ம சாப்பிட்ற, ஐயோம்மா கமுத்தாச்சு. இந்த முட்டையெல்லாம் சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா சேவலே இப்போ தான் வந்திருக்குது. எப்படியும் சேவலெல்லாம் முட்டை விட்டால் அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறதுனால இந்த முட்டையெல்லாம் ஆஃப் பாயில், ஆம்லெட், இன்னும் மற்றபடி என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ரெண்டு கோழி முட்டை விட்டுட்ருக்குதுங்க. அப்புறம் ரெண்டு பேபி குஞ்சு இருக்குது, பேபி குஞ்சு. அப்புறம் குட்டி கோழி குஞ்சு ஏழு இருக்குது. அப்புறம் அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் இல்லை. காக்கா கத்திகிட்டே இருக்குது, எது கத்துதுன்னே தெரில. கை அழுக்காக இருக்குன்னு பார்க்காதீங்க, இப்போ தான் சாணியெல்லாம் வலிச்சிட்டு வந்தேன். சரி போய் பார்ப்போம். கோழி கூண்டு போடணும். கூண்டு காக்கா எல்லாம் மொட்டு தூக்காத மாதிரி எப்படி போட போகிறேன்னு தெரில, எப்போ போட போகிறேன்னு தெரில. மொட்டை வச்சுட்டு இத்தனை கதை பேசுகிறேன் அப்படின்னா நான் மூஞ்சியில் பொட்டு வைக்கல, அதனால் சாரி.